வாழ்வோம் வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை, குரு மா அப்பன் அவர்கள் அருளார், சீடர் காதி லட்சுமணன். சரி, இப்ப நெஞ்சுக்கு தெரிவிச்சிருக்கோம் ஏற்கனவே. இப்போ நெஞ்சு குழி சேர்ந்து நல்லா கவனி, கை வச்சு காட்டுறேன். சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க நாடி சாஸ்திரத்துல இந்த வாசல் வரைக்கும் ஒன்பதாயிரத்து பதினாறு நரம்புகள் இருக்காங்க. ஏன் அழுத்தம் வருது? காத்து கீழ இறங்காத மேல இறங்குனா வந்து புடிச்சுக்கும், சாப்பிட முடியாது, நிமிர்ந்து உட்கார முடியாது. அது பரவிச்சுன்னா வகுரெல்லாம் உப்பல் ஆகி அது ஒரு மாத வகுறு உப்பசம்னு சொல்லுவோம், அப்படி ஆயிக்கும். அதனால அந்த நிலை வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா மறு வாயு நல்லா வெளியேறும். ஆகவே அதுக்கு ஒரு எளிய முறை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் ஓமம் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு அவ்வளோ டீ கரண்டியில ஒரு கரண்டி ஓமம், பன்னீர் ரோசாப்பூ ஒன்னே ஒண்ணு காம்போட பொடி பொடியை பிச்சுக்கோங்க. எவ்வளவு பொடி பொடியா அந்த இதையும் தட்டி நுணுக்கி சுத்தமான எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கு பேரு வெளிச்செண்ணெய்னு வெளிச்சமா வச்சுட்டு இருக்குமாமா. அதுல போட்டு கலக்கி வெயில வையுங்க. வெயில வச்சீங்கன்னா ஜூடு ஏறின பிறகு சட்டியில் ஊற்றி ஜூடு பண்ணுங்க. காய்ச்ச காய்ச்ச நொற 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 நொறான்னு போக அந்த பசுமையில் இருக்க பூவில் இருக்க இதெல்லாம் வர சத்தம் வரும். சத்தம் என்னதுன்னா கீழே இறக்கி வச்சிருங்க. ஆற பக்குவத்துல வடிச்செடுத்து சுத்தமான தேங்காய் கருப்பட்டி ஒரு அத்தாச்சோடு தட்டி கழுவி அல்வா மாதிரி வச்சுக்கோங்க. காலையில ஒரு அத்தாச்சோடு சாப்பாட்டுக்கு முன்னால, இல்லை சாப்பாட்டுக்கு பின்னால, சாயந்தரம் சாப்பாட்டுக்கு முன்னால வாயில் போட்டு சாப்பிடுங்க. எப்பேற்பட்ட வாயு, வயிறு முளைச்சல், புண்ணு, அழுத்தம் பிடிக்கிறது அத்தனை போய் இயல்பான காற்று போகும். துர்வாடை வராம பார்க்கும். நன்றி, வணக்கம்.